எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு நான்கு எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள மூன்று எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். நாற்பத்தி ஐந்து முப்பத்தி மூணை கூட்டுங்க, எழுபத்தி எட்டு. இதோட மூணை வகுத்துருங்க, இருபத்தி ஆறு. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அறுபத்தி எட்டோட இருபத்தி நாலை கூட்டுனா தொண்ணூத்தி இரண்டு. இதை நாலால வகுத்துட்டா இருபத்தி மூணு சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். தொண்ணூத்தி அஞ்சோட பத்தொன்பதை கூட்டுனா நூத்தி பதினாலு. இதை ரெண்டால வகுத்துட்டா ஐம்பத்தி ஏழு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி ஐம்பத்தி ஏழு.